பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30. இது இத்தனை ஆண்டாள் என்ன பண்ணியிருக்கா? முதல் பாசுரத்திலேயும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கோதை சொன்ன நீராடுவான் என்று கோதை சொன்ன, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டு என்று கோதை சொன்ன, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடு என்று கோதை சொன்ன, நாங்களும் நார்கழி நீழால மகிழ்வோம் என்று கோதை சொன்ன, மாயனை மண்ணு வடமதுர மைந்தனை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழு என்று கோதை சொன்ன. என்ன இப்போ கீழே பார்த்த வினை சொற்கள்லாம் இங்கே சேர்த்துக்கணும். இந்த கடைசி பாசுரத்தில் இருக்கிற கோதை சொன்னாங்கிற வினையோட கீழே இருக்கிற ஒரு ஒரு பாசுரத்தினுடைய வினை சொல்லியும் சேர்த்துன்னு வந்தா எப்பேற்பட்ட உபதேசத்தை ஆண்டாள் நமக்குன்னு பண்ணி கொடுத்துருக்கா. ஆனால் அவளுக்கு வயசு 6, பாசுரம் 30, பிரபந்தம் தமிழ். இது இத்தனையுமே ஒன்றா அந்த நாளில் ஏற்றமாக கொண்டாடிடுவாளா? ஒரு பெண்ணு பாடின பாசுரம், அதுவும் தமிழில் பாடியிருக்கிறது, சிறு வயசு குழந்தை பாடியிருக்கிறதுன்னா இப்போ இதை விட என்ன சாஸ்திரார்த்தத்தை நம்ம தெரிஞ்சுட போகிறோம். இது எத்தனை தெள்ளு தமிழிலே சுலபமான தமிழில் ஆண்டாள் கொடுத்தாள். பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30. நாயனார் வியாக்கியானத்தில் சாதிக்கிறார், பட்டர்பிரான் கோதை சொன்ன, கோதை சொன்னாங்கிறதுனாலே ஆழ்வார்கள் பாடினதில்லே, இது பெண்ணு பாடினது. பும்ஸ்துவத்தை ஏறிட்டு கொள்ள வேண்டிய தோஷமில்லாதபடிக்கு சுவாபாவிக ஸ்திரீத்துவத்தோடே பாடினாள் என்று சாதி வைத்தார். பும்ஸ்துவங்கிறது அவள் பாடின்னு இருக்கிறது புமான்கள், ஆண்கள் இல்லையோ, ஆண்கள் ஸ்திரீத்தன்மையை ஏறிட்டு கொண்டு பாடிட்டு இருக்காளோ இல்லையோ. அப்போ நம்மாழ்வார் சொன்ன, பராசர மகர்ஷி சொன்ன, திருமங்கை ஆழ்வார் சொன்னாங்கிறத விட கோதை சொன்னான்னா ஏற்றமா. ஏன் அப்படின்னா நம்மாழ்வார் சொன்னான்னா பராங்குச நாயகியாக சொன்ன, திருமங்கை ஆழ்வார் சொன்னான்னா பரகால நாயகியாக சொன்ன. இழுத்து வளைக்கணும் சுவாமி, அதெல்லாம் தேவையில்லை. கோதை சொன்ன, கோதை சொன்னா பெண்ணாவே பிறந்து பெண்ணாவே பாடிட்டு போயிட்டாலும் இல்லையோ. அதனால தான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30க்கு ஏற்றம். கோதை சொன்ன இது தான் தோன்றியான வேதத்தை போலே அல்லாமல் எங்கள் ஆண்டாள் திருவாக்கிலே தோன்றின பிரபந்தம் சாதித்தார். வேதம்ங்கிறது அபௌருஷேயம், அது ஒருத்தர் வாயில வரவே இல்லையோ இல்லையோ, அதனால் தான் தோணி விட்டார், தானே தோன்றினதாச்சே. ஒருத்தருக்கும் அது தாய் தந்தையரே கிடையாது இல்லையோ. ஆனால் அப்படி இல்லாமல் ஆண்டாளுடைய திருவாக்குங்கிற தாய் தந்தையை பற்றி கொண்டு திருப்பாவை பிறந்து சொல்லி சங்க தமிழ் மாலை 30ன்னு தப்பாமே. ஆக பட்டர்பிரான் கோதை சொன்ன, கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 மேகம் பருகின சமுத்திராம்பு போலேன்னு வியாக்கியாத சாதித்தார். இந்த மேகத்துக்கு என்ன தெரியுமா ஏற்றம்? தண்ணீர் உப்பு ஜலமாக இருக்கும் இல்லையோ, உப்பு ஜலம் மேகம் எடுத்துக்கும், நல்ல சுத்த தீர்த்தமாக கொடுத்துரும். அதே போல் வேதமாக இருக்கட்டும், இதிகாசமாக இருக்கட்டும், புராணமாக இருக்கட்டும், கீதையாக இருக்கட்டும், எல்லாம் உப்பு ஜலம். அதில் என்ன இருக்குன்னு நமக்கு புரியவே புரியாது. ஆண்டாள் தான் மேகம். அந்த உப்பு ஜலமாக சாஸ்திரத்தை தான் எடுத்துட்டா நல்ல தீர்த்தமாக 30 பாசுரத்தை கொடுத்துட்டாளோ இல்லையோ. அதனால் மேகம் பருகின சமுத்திராம்பு போலேன்னு சாதித்தார். பட்டர்பிரான் கோதை சொன்ன, கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30. இது கூட்டம் கூட்டமாக அனுபவிக்க வேண்டிய மாலை சங்கத்தமிழ் மாலை. மாலை வியாக்கியானத்தில் சாதித்தார். ஒரே ஒரு புஷ்பத்தை கண்ணன் இவளுக்கு கொடுத்தான். சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே. இந்த 27வது பாசுரத்தில் ஒரு புஷ்பத்தை பிரார்த்திச்சுன்றாலும் இல்லையோ, கிடைச்சது ஒரு புஷ்பம், தொடப்பது தொடுத்தது 30 புஷ்ப மாலை.
தேவையில்லையே, இவன் மணல் கயிறே திருச்சிருவ போல் இருக்கேன்னு தோணும். வாங்கிட்டது ஒரே ஒரு புஷ்பம், அது என்னமா சுவாமி இது இவ்வளவு பெரிய மாலை கட்டுட்டாள் என்ன? அந்த ஒன்றை முப்பதாக்க வல்லமை ஆண்டாள் இடத்துல இருந்து சொல்லியும் 27வது பாசுரத்தில் வாங்கின்றது ஒரே ஒரு செவிப்பூ. ஆனால் அந்த ஒரு செவிப்பூ வச்சு சங்கத்தமிழ் மாலை 30 கட்டினாள்ங்கிறது ஏத்தம். சங்கத்தமிழ் மாலை 30ன்னு தப்பாமே. இது கோதை சொன்ன தமிழ் மாலை. கோதை மாலை, கோதைனாலே மாலையோ இல்லையோ, புஷ்ப மாலை. பெரியாழ்வாரே ஒரு மாலை கட்டி வச்சிருக்கார், அதான் கோதைங்கிற ஆண்டாள். அந்த மாலை இப்போ இன்னொரு மாலை பாடிவிட்டா. ஆக அவளே மாலை மாலை சங்கத்தமிழ் மாலை 30 பாடிவிட்டா. சாதாரணமாக பூக்காரி பூ கட்டி பார்த்துருக்கோம், பூவே பூ கட்டி பார்த்துருக்கீங்களோ? அது நடக்கவே நடக்காது. ஆனால் இங்கே நடந்துடுத்து இப்போ. ஏன்னா பெரியாழ்வார் கட்டின மாலை ஆண்டாள், ஆண்டாள் கட்டின மாலை திருப்பாவை சங்கத்தமிழ் மாலை இல்லையோ. அப்போ மாலை கட்டின மாலை, மாலாக்காரர் கட்டின மாலை இல்லை, மாலை கட்டின மாலை. இன்னொரு அர்த்தம் சொன்னார், மாலை கட்டின மாலை மட்டுமல்ல, மாலை கட்டின மாலை. மால்ங்கிறது திருமாலை குறிக்கும். திருமால்ங்கிற கண்ணனையே கட்டுட்டாளோ இல்லையோ. சோச்சிஷ்டாயாம் சரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்திய புங்தே கோதா தஸ்ஸை நம இதமிதம் பூயே வாஸ்து பூயா. பலாத்கரித்து தன்னுடைய சொல்லால பெருமானையே கட்டி நமக்குன்னு கொண்டு வந்து கொடுத்த தாண்டாள் சிறப்பு. கோதை சொன்ன தங்கத் தமிழ் மாலை 30ம் தப்பாமே. 30ம் ஒரு பாட்டு விடாமல் அனுபவிக்கணும். ஒருத்தர் சொன்னார் சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே. ஓ, 30ம் தப்பாமேன்னார். தப்பெல்லாம் இல்லை, ஒரு தப்பு கூட ஒரு பாசுரத்திலையுமே இல்லை. இப்போ 30 பாசுரத்தில் ஒன்றை கூட விட்டுடக்கூடாதுன்னு அர்த்தம். 30ம் தப்பாமே விட்டுட வேண்டாமேங்கிறதுக்கு தான் இன்றைக்கி 30மே பார்த்துருக்கோம். ஆக 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள் என்றோ கண்ணனுடைய அனுகிரகத்தாக்காக மார்கழி நோன்பு நோற்றார்கள் ஆயர்குலப் பெண்டிர். அத்தை கலியுகத்திலே ஆண்டாள் அனுகரித்து தரிக்க பெற்று திருப்பாவை பாடினாள். இன்னைக்கு நாம என்னைக்கோ தனியாக விடுபட்டிருக்கிற நாம் அந்த திருப்பாவை 30 பாசுரத்தை பாடினோம்னால் அதே கிருஷ்ணானுபவம் கிட்டும்.